ஒவ்வொரு கம்யூனிட்டியில வந்து திருநங்கைகள் இருக்க தான் செய்கிறாங்க, தலித்துலையும் இருக்க தான் செய்கிறாங்க.
ம்.
ஆனால் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்பிசியில் போடுறது எந்த வகையில் நியாயமானது? இது அது வந்துட்டு இந்த சோஷியல் ஜஸ்டிஸே கிடையாது. அது பாதுகாப்பற்ற நிலையில தான் வந்துட்டு அவங்க இருக்கிறாங்க. திருநங்கைகளுக்கும் விடுதிகள் இருந்தால் நல்லா இருக்கும். தமிழ்நாடு அரசு இதை முன்னெடுத்து இதை ஒன்று பண்ணணும் அப்படின்னு நான் கேட்குறேன். நான் வந்து இந்திய குடிமகன் குடிமகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறதே ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் வந்தது. பத்து பேர் நீங்க வேலைக்கு எடுக்கிறீங்கன்னா அதுல ரெண்டு பேர் கட்டாயம் திருநங்கையும் திருநம்பியும் வேணும். கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு இது எல்லாத்துலயுமே திருநர் மக்களுக்கு வந்துட்டு முன்னுரிமை கொடுக்கப்பட வேணும். ஈஸியா அவங்களுக்கு கிடைக்கும் சில விஷயங்கள், எங்களுக்கு கிடைக்காது. ஒரு திருநங்கை ஒரு திருநம்பியை வந்துட்டு நியமன எம்எல்ஏவா சட்டமன்றத்துக்குள்ள கொண்டு போகணும். அவர்கள் வந்து எங்க எங்க சமூகத்துக்கான குரலாக அங்க இருக்கணும். நான் வந்து ஒரு டீச்சர், நான் போய் போர்டில் எழுதி போடும் பொழுது அந்த எண் வந்துச்சுன்னா ஒரு செகண்ட் உன் மனசுக்குள்ள அந்த இமேஜ் வந்து போகும்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். சமூகம் பல முக்கியமான நபர்களை சந்தித்துக் கொண்டே இருக்கு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா naadhas உங்களுக்கு பல பேர் அறிமுகம் பண்ணியிருக்கு. அப்படி ஒருத்தர் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியை, அது மட்டும் இல்லாமல் சோஷியல் ஆக்டிவிஸ்டாகவும் இருக்காங்க. நான் இன்டர்வியூ கொடுக்குறப்போ இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சிடும். Welcome Marakka ma'am. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்களை தாண்டி திருநங்கைகளுக்கு போய் சேராமையே இருக்குது. அதில் பல இடங்களில் கல்வியும் வந்து இருக்குது. இப்போ தான் ஒரு சில பேர் காலேஜ் போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை ரொம்பவே க கம்மி தான் காலேஜ் போகிறாங்க. இவங்களை பாதுகாக்கிறதுக்கோ பெருசாக ஒரு அமைப்புகள் இல்லை. அப்படி அமைப்புகள் சொல்லிட்டு ஒரு சில போர்வையில் ஒரு சில தப்பான விஷயங்களுக்கு வந்து அவங்கள வந்து தள்ளிடுறாங்கன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்ற விஷயங்கள் வந்து
யாரு யார் குயர் குயர் உமன்ஸ் சொல்றீங்களா? இல்லை
ஆ இப்போ இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டராக வரவங்க, குயர் உமன்ஸாக வரவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் கூட்டிகிட்டு போய் தப்பான தொழில்கள்லாம் ஈடுபடுத்த வைக்கிறாங்கன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்து ரெகுலராக இருக்குல்ல.
அப்படி கிடையாது. ஆக்சுவலாக வந்துட்டு அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஒரு திருநங்கையோ இல்லை ஒரு திருநம்பியோ வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது அவங்க வந்துட்டு ரொம்ப ஒரு போல்டாக வெளியே வராங்க. ஆனால் வெளியே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா சில பேர் காலேஜ் முடிச்சுட்டு வராங்க, சில பேர் வந்துட்டு ஸ்கூல் முடிச்சுட்டு வராங்க, சில பேர் ரொம்ப வருஷம் வந்துட்டு தன்னுடைய பாலினத்தை மறைச்சி வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு ஒரு கட்டத்தில் தான் வெளியே வராங்க. அப்படி வெளியே வரும் பொழுது அவங்களுக்கான இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இடம் எங்கே போய் எங்கே போய் தஞ்சம் போகிறது? யார் யார் வீடு கொடுப்பா? அவங்க என்ன?
வீடு கொடுக்கறதுல நிறைய பிரச்சனை இருக்குல்ல. இப்போ தங்கி படிக்கிறாங்க, தங்கி வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு வீடு கொடுக்க மாட்டோம்.
ஆமாம், நான் வந்துட்டு இப்போ இருக்கிற வீட்டில் அந்த ரெண்டரை வருஷமாக வீடு இருக்கு நான் இருக்கிறேன். இப்போ இருக்கிற வீட்டுக்கு நான் வந்துட்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு வீடு தேடி இருப்பேன் ஒரு பத்து இருபது நாளில். அந்த எல்லா வீட்லேயும் வந்துட்டு இருக்குதுன்னுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லை, ஏற்கனவே ஒருத்தவங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க, டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க.
அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க.
நிறைய நிராகரிப்பு. அதுக்கப்புறம் தான் இந்த வீடு கிடைச்சது.
வீடு தேட ப பஞ்சாயத்து பல பேருக்கு இருக்கு. வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன்.
இது எனக்கு மட்டும் நடக்கல, எனக்கு மட்டும் நடக்கல, திருநங்கைகளுக்கு மட்டும் நடக்கல, வேலை செய்கிற தனி உமன்ஸ்க்கும் இது நடக்குது.
இஸ்லாமியருக்கு ஆ, தனியாக வாழும் சிங்கிள் உமன்ஸ்க்கும் நடக்குது.
பெண்கள் வந்துட்டு வேலை செய்ய தனியாக வாழக்கூடிய பெண்களுக்கும் இது நடக்குது. தனியாக வாழக்கூடிய கல்யாணமாகாத பெண்களுக்கும் இது நடக்குது. பாதுகாப்பற்ற நிலையில தான் வந்துட்டு அவங்க இருக்கிறாங்க. வீடு கொடுக்க மாட்டாங்க. வே
இது தமிழ்நாடு மாதிரி ஒரு முற்போக்கு பேசுகிற ச மாநிலம், அஹ் பல விஷயத்துல அட்வான்ஸ்டா அக்செப்ட் பண்ணிக்கிற மாநிலத்திலுமே இந்த மாதிரி பஞ்சாயத்துகள்லாம் இருக்குல்ல.
கண்டிப்பா இருக்கதான் செய்யுது. எல்லாமே இருக்கதான் செய்யும். இன்னொரு விஷயம் என்னன்னா வந்துட்டு, ஆஹ் இப்ப இந்த தோழி ஆஹ் அந்த விடுதிகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எவ்வளோ பெரிய முன்னெடுப்பு தெரியுமா?
விடுதிகள், ஆமா.
ரொம்ப பெரிய முன்னெடுப்பு. அந்த விடுதிகள்ல வந்துட்டு நான் போய் பார்த்துருக்கேன். ஆக்சுவலா நான் கோயம்புத்தூர் போகும்போது ஒரு வாட்டி போய் பார்க்க, அங்க இருக்கிற விடுதியில பார்க்கும்போது ரொம்ப கிளீனா, ரொம்ப அழகா வந்துட்டு அந்த விடுதிகள் பராமரிக்கப்படுது. ஒரு குறைந்த கட்டணத்திலேயே கொடுத்து அது இருக்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் விஷயம்லாம் இருக்குது.
அது இன்னும் விரிவுபடுத்தப்படணும்.
அப்
இப்போ எல்லா இடங்களிலும் இந்த திட்டங்கள் வேணுன்ற மாதிரி விஷயம்.
கண்டிப்பா விரிவுபடுத்தப்படணும் தான். ஏன்னா வந்து சென்னையிலயும் நீங்க ஒரு நாலு இடத்துல அஞ்சு இடத்துல வைக்கலாம், இல்லை ஒரு பத்து இடத்துல கூட நீங்க சென்னையில திறக்கலாம்.
மெயின் ஹாட்ஸ்பாட்டான பல இடங்கள்ல வைக்கலாம்.
ஆஹ் ஏன்னா வந்துட்டு இப்போ ஊரை விட்டு வந்து தங்குற ஒரு பெண்கள்லாம் இருக்கிறாங்க.
தொழில் நிறுவனங்கள் இருக்கிற இடம்.
ஸோ வீடு கிடைக்காத பெண்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் பணி செய்கிற பெண்களுக்கெல்லாம் அது ஒரு பாதுகாப்பாக அமையும். இதே மாதிரி திருநங்கைகளுக்கும் விடுதிகள் இருந்தால் நல்லா இருக்கும். இருக்குது. ஆனால் வந்துட்டு சி சின்ன இடத்துல அப்படிதான் இருக்குது. தோழி அமைப்பு, தோழின்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க. ஒரு என்ஜிஓ வந்துட்டு விடுதி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரிமா கிரக்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ஒன்று. ஸோ அதுவுமே வந்து இருந்துச்சு. இப்போ வந்து அவங்க ஃபண்டு கொடுக்கல, அதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ எனக்கு என்னன்னா, தமிழ்நாடு அரசு இதை முன்னெடுத்து இதை ஒன்று பண்ணணும் அப்படின்னு நான் கேட்குறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு ரெண்டு மூணு விடுதிகள் வந்து இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வீட்டை விட்டு வெளியேறுகிற திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் இது ஒரு பாதுகாப்பாக இருக்கும்னு நான் கேட்குறேன்.
அஹ் ஒரு அமைப்பு மாதிரி இப்போ சைல்டு ஹெல்ப்லைன், உமன்ஸ் ஹெல்ப்லைன் மாதிரி இவங்களுக்கும் ஒரு ஹெல்ப்லைன் மாதிரி இருந்தால் அவங்க அந்த பேசிக்காக நடக்கிற அந்த இந்த ஒரு சு வெளியேறப்போ நடக்கிற அந்த டொமஸ்டிக் வயலன்ஸை வந்து தடுக்க முடியும்.
இது அரசாங்கமே இதை கொடுத்தா நல்லா இருக்கும். நான்
இப்போ பல இடங்கள்
இல்லை, அதுக்காக நிறைய என்ஜிஓஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சகோதரன், இன்னும் இந்த பக்கம் கொளத்தூர்லாம் சில அமைப்புகள் வந்துட்டு இதுக்காக தா ஆஃபீஸ், தமிழ்நாடு அரவாணிகள் அசோசியேஷன், இப்போ வந்து திருநங்கைகள் அசோசியேஷன் மாற்றிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்துட்டு இதுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ திருநங்கை யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது, அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறது, அவங்களுக்கு வந்துட்டு நிறைய பணி பணி வாங்கி கொடுக்கறது, வேலை வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு வந்துட்டு நிறைய செய் அந்த செ அந்த தையல் சொல்லி கொடுக்கறது, இது பேசிக் இங்கிலீஷ் நாலேஜ் கொடுக்கறது, அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லேப் கம்ப்யூட்டர் பற்றி பேசிக் கம்ப்யூட்டர் கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுறது, இது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க நிறைய என்ஜிஓஸ் மூலயமா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்பொழுது அரசு வந்து இதை விரிவுபடுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா வந்துட்டு, இந்த அரசு வந்து எங்களை வந்து நீங்க ரொ- நான் ரொம்ப பெருசா மதிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு இந்தியா முழுக்க எல்லா மாநில எல்லா மாநிலத்தை காட்டிலும் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு மாநிலமா தான் நான் பார்க்குறேன். எல்லாத்துலயும் முதல்ல இருக்கிற ஒரு மாநிலமா தான் நம்ம பார்க்குறோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி தான் வந்துட்டு எங்களுடைய விடயத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா, கலைஞர் பீரியட்ல வந்து ஆஹ், நலவாரியம் ஒன்று அமைச்சதா இருக்கட்டும், ஓட்டர் ஐடியா இருக்கட்டும், ஸோ குடும்ப அட்டையா இருக்கட்டும், இப்போ மாத உதவித்தொகையா இருக்கட்டும், இப்போ ரீசெண்டாக கொடுத்துருக்கிற அந்த விடியல் பயணம், பஸ்ல வந்துட்டு ஃப்ரீ, அது எ- எதுவா இருந்தாலும் திருநங்கைகளுக்கும் திருநங்கைகளுக்கும் இது வந்துட்டு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
பஸ்ஸில் ஃப்ரீ.
அப்படிப்பட்ட ஒரு இருக்கும்பொழுது எங்களுக்கான பாலிசி ஒன்று எடுத்துட்டு வரணும். இப்போ பாலிசி மேக்கிங் வந்து இப்போ தான் நடந்து முடிஞ்சுது. ஆனால் இதை வந்துட்டு கேஸ் கேஸ் போட்டு அப்படியே தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
யார் கேஸ் போட்டா?
ஸோ அது ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு தடுத்து நிறுத்தி ஆஹ் சில சில பேர்லாம் அதை வந்துட்டு இது பண்ணி ஆஹ் அதை வந்துட்டு அரசு இன்னும் விரைந்து கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த பாலிசி வருவதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா, பாலீர்ப்பு கொண்டவர்களுக்கும் வ- மாற்று பாலினத்தவர்களுக்கும் மாற்று பாலீர்ப்பு கொண்டவர்களுக்கும் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு, நிறைய நல்ல விஷயங்கள் எங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா, அஹ் திருநர் மக்களுக்கும் அஹ் இடைப்பாலின மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் வந்து உறுதி செய்யப்படணும். ரிசர்வேஷன் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் ரொம்ப முக்கியம். கிடைமட்ட இடஒதுக்கீடு ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன். இப்போ என்ன மாதிரியான ஆசிரியர்கள்லாம் அரசு வேலையில் போய் உக்காந்துட்டா ஒரு பெரிய பணி பாதுகாப்பு எங்களுக்கு இருக்கும். எங்கள் வாழ்நாள் முழுக்க நாங்கள் வந்துட்டு ஒரு பாதுகாப்பு தன்மையோட எங்களுக்கு எதுக்கும் கஷ்டப்படாமல் ஒரு ஒரு எங்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகலாம். அதுக்கு வந்து இந்த ரிசர்வேஷன் ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன்.
வேற என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் மேம் திருநங்கைகளுக்கு தேவைப்படுது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
அதுதான் இந்த ரிசர்வேஷன் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இப்போ இந்த ரிசர்வேஷன் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படும்.
இதை தாண்டி கல்வி, கல்வி நிலையங்கள்ல இலவசமான கல்வி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம்
கல்வியில வந்து கல்வியிலையும் தான் நான் சொல்றேன். இப்போ இந்த ரிசர்வேஷன் வந்துட்டாலே கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு இது எல்லாத்துலேயுமே திருநர் மக்களுக்கு வந்துட்டு முன்னுரிமை கொடுக்கப்பட வேணும். ரிசர்வேஷன் வேணும். அது இந்த ரிசர்வேஷன் வந்துட்டு வெர்டிக்கலாக இல்லாமல் ஹரிசாண்டலாக இருக்கணும். அதாவது கிடைமட்ட இடஒதுக்கீடாக இருக்கணும். இப்போ குறிப்பாக எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு ஒவ்வொரு அஹ், சாதியிலும் வந்துட்டு ஒவ்வொரு கம்யூனிட்டியில வந்து திருநங்கைகள் இருக்க தான் செய்கிறாங்க.
ம்.
எல்லாத்துலேயுமே திருநங்கைகள், திருநம்பிகள், இடைப்பாலினத்தவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அதே மாதிரி தலித்துலையும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்பிசியில் போடுறது எந்த வகையில் நியாயமானது? இது எம்பிசியில் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அது அது வந்துட்டு இந்த சோஷியல் ஜஸ்டிஸே கிடையாது. அது ஒரு சமூக நீதியே இல்லையே.
அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தால் தனியாக இன்னொரு இது இது பண்ணி அவங்களுக்கு தனியாக கொடுத்துட்டு போயிடலாம்.
கொடுக்க வேண்டியது தானே.
இப்போ
அதுதான் கேட்டு இப்போ நான் அப்படி கூட கேட்கல. இப்போ என்னன்னா, என்ன கேட்குறோம் அப்படின்னா, இரண்டு சதவீத இடஒதுக்கீடு கேட்டுட்டு இருக்கோம். ஆஹ் என்னன்னா இப்போ வந்துட்டு அவங்க அவங்க கம்யூனிட்டிலேயே வந்துட்டு கிடைமட்ட இடஒதுக்கீடு. இப்போ ஒரு பத்து பேர் வேலைக்கு போறாங்க, பத்து பேர் நீங்க வேலைக்கு எடுக்கிறீங்கன்னா அதுல ரெண்டு பேர் கட்டாயம் திருநங்கையும் திருநம்பியும் வேணும். ரெண்டு பேருக்கு கொடுங்க, எட்டு பேருக்கு மத்தவங்களை போட்டுக்கோங்க.
கட்டாயமா இதுலயே நீங்க கொடுங்க கொடுங்க, அதுதான் கிடைமட்ட இடஒதுக்கீடு.
அந்தந்த சமூக வரையறைக்குள்ளே கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. பட்
அப்போ தலித் திருநங்கைகள் இருக்கிறாங்க. அப்ப தலித் திருநங்கைகளை போட்டு ஆஹ் எம்பிசில போடுறது நியாயமானதா?
ஒரு வாய்ப்பு பறிக்கிற மாதிரியான விஷயங்கள்.
பறிக்க மாதிரி தானே. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்துட்டு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே பண்ணி வச்சிருந்தாங்க. இப்ப அதுதான் கேட்டுட்டு இருக்கோம். விரைவில் வந்துட்டு இந்த கிடைமட்ட இடஒதுக்கீடு இரண்டு சதவீதம் எங்களுக்கு கிடைக்கும் நாங்க நினைக்கிறோம்.
இல்லை, இது என்னோட பார்வை, என்னோட தனிப்பட்ட கருத்து. இந்த மாதிரியான விஷயங்கள் சரியாக இருக்குமான்னு பாருங்கள். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான டிஸ்கிரிமினேஷன் திருநங்கைகளுக்கு மட்டும் இல்லாமல் மா மாற்றுத்திறனாளிகளுக்குமே இருக்குது. ஏன் திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறமா ஆதரவற்ற வி விதவைகள் இவங்க எல்லாருமே சேர்த்து வந்து ஒரு தனி ஒரு கம்யூனிட்டி மாதிரி ஃபைன் பண்ணி அவங்களுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு ரிசர்வேஷன் ஒரு பத்து பர்சன்ட் இப்போ எவ்வளோ ஒரு இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிக்டோரியல் வைஸ் பிளான் பண்ணி அந்த விகிதாச்சார அடிப்படையில் அவங்களுக்கு மட்டும் ஏன் தனியாக ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது வந்து தவறான ஒரு ஒரு பார்வையா நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்துட்டு தனிப்பட்ட பிர- வேற மாதிரியான பிரச்சனைகள், எங்களுக்கு வேற மாதிரியான பிரச்சனைகள்
இல்லை, அந்த பிரச்சனைகளை என்னால் தனிப்பட்ட முறையில் புரிஞ்சுக்க முடியுது.
பார்க்க முடியலையா? அப்போ
ஆனால் பொது சமூகத்தில் இவங்க மூணு பேர் மேலேயுமே ஒரு காமனான ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்கிறப்போ ஆ
அப்படி எடுத்துட்டு வர முடியாது. மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியா வந்துட்டு இடஒதுக்கீடு வந்து ஆஹ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா எனக்கு வந்துட்டு ஆஹ்
இல்லை, அவங்களுக்கு வந்து சலுகைகள் இருக்குது. இப்போது ஏஜ் ரிலாக்ஸேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கே தவிர இடஒதுக்கீட்டில் தனி ஸ்பெஷல் ஏதாவது இருக்கான்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல.
எனக்கும் வந்துட்டு அது தெரியல. ஆனா இப்ப இந்த இந்த ஆதரவற்ற பெண்கள் இவங்க எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆதிக்க பாலினத்துல வந்துருவாங்க.
ஓகே, ஆ புரியுது.
அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை வேற, எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை வேற. இந்த சமூகம் வந்து ஆதிக்க பாலினத்தை எப்படி இருந்தாலும் ஏத்துக்கும், என்ன எங்களை ஏத்துக்காது.
அது சரியான்னு சொல்லிட்டு அவங்கள தான் நம்ம இது பண்ண முடியும்.
பொது பார்வையிலேருந்து நான் கே- இப்ப என்ன என்ன கேக்குறீங்க அப்படின்னா, நானும் இருந்தா அவங்களுக்கு இப்போ நான் ஒரு ஆத இது வந்து பெரிய விவாதத்துக்குள்ள போகுது, இதை கட் பண்ணிடுங்க ஆக்சுவலா. ஸோ இது உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் சொல்றேன். இப்போ நான் ஒரு ஆதரவற்ற பெண் வந்து ஒரு இப்போ உங்க உங்க யூடியூப் சேனலுக்கு ஒருத்தவங்க வந்து வராங்க. அவங்க ஒரு ஆதரவற்ற பெண்ணாவே இருக்கட்டும், ஒரு விடோவாவே இருக்கட்டும், அவங்க வரும்பொழுதோ இல்லை ஒரு திருநங்கை, இப்போ நான் நீங்க வந்துட்டு ஒரு முற்போக்கான ஒரு யூடியூப் சேனல் இல்லை, ஒரு ஒரு இந்த ஓகே ஒரு வந்துட்டு ஒரு பொது புத்தியில இருக்கிற ஒரு யூடியூப் யூடியூப் சேனல் வச்சுக்கோங்களேன், யாரை முதல்ல எடுப்பாங்க?
ஓ, சாதாரண ஒரு ஒரு ஜென்ரல் ஆப்வியஸ்லி ம்
ஆதிக்க பாலினத்துல இருக்கவங்க தான் முதல்ல எடுப்பாங்க. அதே தான் வந்துட்டு கவர்மெண்டோட ம மனநிலையும். ஈஸியா அவங்களுக்கு கிடைக்கும் சில விஷயங்கள், எங்களுக்கு கிடைக்காது.
ஓகே,
அப்போ அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வேற, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம், அவங்களுக்கு விடுதிகளோ இல்லை அந்த மாதிரி சட்டங்களை ஏற்றலாம்.
எக்ஸிஸ்டிங்காக இருக்குல்ல ஆல்ரெடி.
ஆஹ் இருக்குது. இப்போ எங்களுடைய சட்டங்களே எப்போ வந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தான் வந்துச்சு.
மூன்றா அதாவது இந்த இந்திய நாட்டின் பிரஜை, நான் வந்து இந்திய குடிமகன் குடிமகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறதே ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் வந்தது. அப்ப இத்தனை காலங்களா போராடி இப்பதானே வாங்கியிருக்கிறோம். அப்ப போராட்டமே தான் வாழ்க்கையா இருக்கு. ஒவ்வொன்றும் போராடி போராடி, ஓட்டர் ஐடியா இருக்கட்டும், நலவாரியமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் போராடி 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 தான் வாங்க வேண்டியதா இருக்கு. இன்னமும் போராடிட்டு இருக்கோம் இந்த ரிசர்வேஷனுக்கு. அப்போ நீங்க சொல்ற மாதிரி வந்துட்டு சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்னா கொடுக்கவே முடியாது. இப்போ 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 நீங்க, நான் திரும்பவும் அதை தான் கேட்குறேன், இந்த பக்கம் வந்து பாருங்க, இது ஏன் இவங்க கேட்குறாங்க? இப்போ நீங்க நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க, இல்லையே நான் மறுத்து இன்னொரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா இவங்க ஏன் இது கேட்குறாங்கன்னு நீங்க கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்லை இந்த பக்கம் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும்.
அங்க அந்த அந்த நபர்களாலே டிஸ்கிரிமினேஷன் உள்ளாக்கப்படுறதுக்கான வாய்ப்புன்றதும் இருக்கு அந்த இடத்துல.
இருக்கு. ஸோ இப்போ மாற்றுத்திறனாளிகளை வந்துட்டு நம்ம பேசுவோம். மாற்றுத்திறனாளிகள் நிறைய ஆசிரியர்களாக இருக்கிறாங்களே, ஸ்கூல்ஸில் இருக்கிறாங்களே. ஆனால் எத்தனை திருநங்கைகள் நீங்கள் ஆசிரியர் பார்த்துட்டீங்க அரசு பள்ளியில்? இது வரைக்கும் ஒரு ஆள் கூட இல்லை, ஒரு ஆள் கூட இல்லை. இப்போ நான் எனக்கு அரசு பணி கொடுத்தா நான் தான் முதல் திருநங்கை உள்ள போவேன். இப்போ சென்னையில் வந்துட்டு ஈஸ்வரி மகேஸ்வரின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க science teacher private school work பண்ணுறாங்க. நான் இப்போ ப்ரைவேட் ஸ்கூல் ஒர்க் பண்ணுறேன். டட்லிகான்னு சொல்லிட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு ஒருத்தவங்க ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்துட்டு பல்லாவரத்தில் வந்து என்னுடைய பொண்ணு சஹானா அப்படின்ட்டவங்க வந்துட்டு எம்எஸ்சி எம்எட், அவங்க சுவாலஜி டீச்சர், அவங்க ஒர்க் பண்ணாங்க. இப்போ அவங்க ஒர்க் பண்ணல, அவங்க என்ஜிஓவில் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எத்தனை ஆசிரியர்கள் வந்துட்டு நாங்கள்லாம் வந்து பணி கிடைக்காம ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு நிறைய இருக்குது. அப்போது ரிசர்வேஷன் ரொம்ப முக்கியமாக நாங்கள் பார்க்குறோம்.
மேம், இப்போ நம்ம ரிசர்வேஷன் சார்ந்த விஷயங்கள் பேசியிருந்தோம். இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதித்துவம் கொடுத்துருந்தாங்க, ஒரு கைண்ட் ஆஃப் ரிசர்வேஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் கேட்டிருக்கீங்களா அரசுக்கிட்ட?
கண்டிப்பாக வந்துட்டு பிரதிநிதித்துவம்ன்றது ரொம்ப முக்கியம். அது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடைச்சிருக்கிறது. மாற்றுத்திறனாளி தோழர்களுக்கு வாழ்த்துக்கள் முதல்ல. என்ன அப்படின்னா வந்துட்டு உள்ளாட்சி தொ உள்ளாட்சி அமைப்புகளில் வந்துட்டு அவங்களுக்கான ஒரு ரிசர்வேஷன் மாதிரி தான் நான் அதை பார்க்குறேன் நான். ஸோ அவங்களுக்கான குரல்கள் வந்துட்டு அந்த மக்களே கொடுக்க முடியும். அது ஒரு சிறப்பான விஷயமா பார்க்குறேன்.
அதுவும் உள்ளாட்சி லெவலில் கொடுக்குறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா
கொடுக்கறது இப்போ உள்ளாட்சியிலேருந்து தொடங்கட்டுமே மாற்றம். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சின்ன இடத்துல இருந்து மாற்றம் துவங்கட்டுமே. இன்னைக்கு உள்ளாட்சியில கிடைச்சிருக்கிறது வந்துட்டு அடுத்தது மாநகராட்சிக்கு வரலாம், மாநகராட்சி போன்ற பெரிய இதுக்கு வரலாம், அதுக்கப்புறம் எம்எல்ஏக்கு வரலாம், ஸோ அதுக்கப்புறம் எம்பிக்கு போகலாம்.
எம்எல்ஏ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும் வரலாம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு சின்ன இடத்துல இருந்தா துவங்கும், ஒரு ஆதி புள்ளி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி திருநங்கைகளுக்கும் இந்த மாதிரியான இடஒதுக்கீடுகளோ அரசியல் ரீதியாகவும் கொடுக்கப்பட வேணும் அப்படின்றது என்னுடைய கருத்தா இருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களால அப்படி கொடுக்க முடியலனா கூட அ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலோ இண்டியன்ஸ்க்கு வந்துட்டு ஒரு ரெண்டு பேர் வந்து நியமன எம்எல்ஏவா இருந்தாங்க. அது இப்ப இல்லன்னு நெனைக்கிறேன். அத எடுத்துட்டாங்கன்னு நெனைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துட்டு அத மாற்றி இருக்கிறாங்கன்னு நான் கே தெரியும். அது எ ஒரு இல்லாம கூட இருக்கலாம். நான் கேள்விப்பட்டது. அந்த மாதிரி ஒரு திருநங்கை, ஒரு திருநம்பிய வந்துட்டு நியமன எம்எல்ஏவா சட்டமன்றத்துக்குள்ள கொண்டு போணும். அவர்கள் வந்து எங்க க எங்க சமூகத்துக்கான குரலாக அங்க இருக்கணும் அப்படின்றது என்னுடைய பெரிய ஒரு ஒரு வேண்டுதலா இருக்குது அது. நான் அப்படிதான் நான் பார்க்கிறேன் நானு. இப்போ வந்துட்டு அரசியல் பேசுற திருநங்கைகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இல்ல வந்து எங்களுக்காக குரல் குடுக்குற திருநங்கைகள் எ எ எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் அரசு எடுத்து பயன்படுத்தணும். இப்ப ச ரியா மாதிரியான தோழர் ரியா மாதிரியான விஷயங்கள அவங்க வந்துட்டு அ நெறைய இடத்துல பெரிய பெரிய கட்சியில பொறுப்பா இருக்கிறாங்க. ஸோ ஒரு திருநங்கை வந்துட்டு ஒரு இடத்துல வ இவங்க கவுன்சிலரா இருக்கிறாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும் பொழுது அ பிரதிநிதித்துவம் அப்படின்றது வந்து சட்டமன்றத்துக்குள்ளயும் இருக்கணும் அப்படின்ட்டு என்னுடைய இது. அப்ப அந்த குரல்கள் ஓங்கி ஒலிக்கணும். அது மட்டும் இல்லாம இல்ல ராஜ்யசபால வந்துட்டு நியமன எம்பிக்கள கொண்டு வரும்போது, சட்டங்களை இயற்றும் பொழுது எங்களுக்கு எங்க சைட்ல இருந்து ஒரு குரல் வந்து இருந்துச்சுன்னா, இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு இது என்னுடைய கருத்தா நான் பார்க்கிறேன்.
Okay ma'am. அ அதை தாண்டி அரசியல் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில இடங்கள்ல ஒரு சில டிஸ்கிரிமினேஷன்லாம் வருது. இப்போ ரீசெண்டாக சமீபத்தில் விஜய் அவர்களோட கட்சியோட அந்த இருபத்தெட்டு பொறுப்புகள் வந்து அணிகள் அப்படின்ற விஷயம் வந்தப்போ, அந்த பர்டிகுலர் எண்டை வந்து திருநங்கை அணி அப்படின்னு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா, பல பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
இப்போ தவெக தோ தோழர்கள் வந்து உண்மையாவே அவர்கள் வந்து மனிதாபிமானம் இருந்து, உண்மையாவே வந்துட்டு மனிதனை மதிக்கக்கூடிய உணர்வுகள் இருந்து, திருநங்கைய வந்துட்டு சக தோழரா பார்க்கிற மாரி ஒரு ஆளா இருந்திருந்தாங்கன்னா, அவங்க வந்துட்டு இப்ப நான் என்னுடைய குறைகள வந்துட்டு கேட்கும்பொழுது, நாங்க இது பண்ணும்பொழுதோ, யாரும் எங்கள வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து அசிங்கமா திட்ட மாட்டாங்க. யாரும் இத பத்தி நாங்க குரல் கொடுக்கும்போது அத வந்துட்டு கேவலமா பேச மாட்டாங்க. அப்போ அ அது அந்த அந்த லிஸ்ட்ட போட்டவங்களுக்கோ, இல்ல வந்துட்டு அதுல மேற்பார்வையா இருந்தவருக்கோ, அதுக்கு இன்சார்ஜா இருந்தவங்க, எந்த மாதிரியான பொது புத்தியில பாதிக்க பால்ன அந்த பாலாதிக்க புத்தியில இருந்திருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கேள்வி உண்டாகுது.
இந்த மூணு பேர் ஓடி போயிருக்கு அப்படின்றது.
இது வந்து ரொம்ப வன்மையா நாங்க கண்டிச்சோம். அ இந்த விஷயம் வந்துட்டு ஈஸியா நடந்துராது.
ஆனால் அது அன்அஃபிஷியல் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க.
அன்அஃபிஷியலா அது எப்படி வந்துட்டு தவெக பேர் போட்டு, விஜய்ன்ற இது போட்டு, அத்தனை அணிகள் போட்டு, அவங்களுடைய அந்த கொடிய போட்டு வர்றது வந்து அன்அஃபிஷியல் எப்படி நீங்க சொல்ல முடியும்? லெட்டர் பேட்ல வந்து வந்தது வந்துட்டு எப்படி நீங்க அன்அஃபிஷியல்னு சொல்ல முடியும்? லெட்டர் பேட்லயே வந்துருச்சு இல்லையா? ஸோ அப்போ வந்துட்டு அந்த அந்த எண்ண வந்துட்டு இன்னமும் நீங்க வந்து எங்கள கேலிக்குள்ளாக்குற ஒரு விஷயமா நீங்க பார்க்குறீங்க. ஆனா வந்துட்டு என்னன்னா, சில பேர் வந்துட்டு அத ரீக்ளைம் பண்றேன் அப்படின்ற மாரியான ஆட்கள்லாம் இந்த இங்க வந்துட்டு உலாவிட்டு இருக்காங்க. கம்யூனிட்டி சேர்ந்த நபரே வந்துட்டு, நான் வந்து அத ரீக்ளைம் பண்றேன் அப்படின்ட்டு. ஆனா சின்ன வயசுலேருந்து இன்ன வரைக்கும் அந்த நம்பரால நாங்க பாதிக்கப்படாத ஒரு விஷயமே ஒரு ஒரு இதுவே இல்ல. இன்ன வரைக்கும் நான் வந்து ஒரு டீச்சர், நான் போய் போர்ட்ல எழுதி போடும்பொழுது, அந்த எண் வந்துச்சுன்னா, ஒரு செகண்ட் உன் மனசுக்குள்ள அந்த இமேஜ் வந்து போகும்.
அந்த எண்ணால நான் பாதிக்கப்பட்டேன். நான் என்னால நான் பட்ட அவமானங்கள் ஒரு செகண்ட் வந்துட்டு போகும். வாயில வந்துட்டு நான் நம்பர் எண்ணும் போதோ, இல்ல விஷயங்கள ஏதோ சொல்லும்போது அந்த க பர்ட்டிகுலர் எண் வரும்பொழுது, எனக்கு ஒரு இடத்துல ஒரு தயக்கம் ஏற்படும்.
அது எவ்வளோ ஒரு மனதளவில் பாதிச்சிருந்தா அந்த ஒரு விஷயம் தொடர்ச்சியாக அந்த ரிப்பீட்டடாக நடந்துக்கிட்டே
அது நடந்துட்டே இருக்குல்ல. சின்ன வயசுல இருந்து. சின்ன வயசுல இருந்து. குறிப்பா திருநங்கை மக்களுக்கும், பெண் தன்மை உள்ள ஆண்களுக்கும் வந்துட்டு இது பர்ட்டிகுலரா வந்து சொல்லிட்டே வந்துட்டு அ இன்னமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் பாக்ஸ்லலாம் அதை எழுதிக்கிட்டு. அப்போ உங்க மனநிலை என்ன அப்படின்ட்டு எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு கேள்விக்குறி இருக்குது. இப்ப எப்படி இது வந்துட்டு எங்க வந்திருக்குன்னா, எங்க வந்து விழுந்திருக்குன்னா, ரொம்ப மோசமான இத நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிருந்தாலும் நான் சொல்றேன். அ ஒரு கிளாஸ்ல நான் வந்துட்டு போகும்போது ஒரு ஏழாம் வகுப்பு அது. அ அங்க போகும்போது அது என்னுடைய கிளாஸ் கிடையாது. இருந்தாலும் நான் போயிட்டு சும்மா ஒரு இதுக்கு போகும்பொழுது, அ நான் வந்து ஒரு திருநங்கைய என்ன அது அறிமுகப்படுத்திக்கிட்டேன். அறிமுகப்படுத்திக்கிட்டம்போது சில பேருக்கு திருநங்கைன்ற சொல்லே ஆட சொ சொல்லாடலே அவங்களுக்கு தெரியல அந்த குழந்தைங்களுக்கு.
சொல்லாடல தெரியலை.
பன்னெண்டு வயசு குழந்தைங்க. அ transgender சொல்றேன் அப்பவும் தெரியல. அப்போ ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுக்கு ரெண்டு பொண்ணுக்கு புரிஞ்சிருச்சு. பின்னாடி திரும்பி வந்துட்டு அ ஏ அ அந்த எண்ண சொல்லி அவங்கடா அப்படின்னு பின்னாடி இருக்கிற பையனுக்கு சொல்றாங்க. அப்ப அப்ப அந்த இடத்துல நான் எவ்வளோ மனசு எனக்கு வேதனைக்குள்ளாயிருக்கும். ஸோ இந்த மாரி விஷயங்கள் இன்னமும் அந்த டிஸ்கிரிமினேஷன் வந்து அது குழந்தைங்க தெரிஞ்சு சொல்லல. ஆனா அந்த குழந்தைங்க வரைக்கும் வந்தும் இல்ல அந்த குழந்தைங்க வரைக்கும் எப்படி நீங்க வந்து கடத்தியிருக்கிறீங்க?
வளர்ந்த விதம் அந்த சமூகம்
தலைமுறைக்கு கடத்தியிருக்கிறீங்க.
இல்லை, வளர்ந்த விதம் அந்த சமூகம் அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை தவறான ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துருக்குன்றாங்க.
ஆ. சொல்லிக் குடுக்குது. சொல்லிக் குடுக்குது இல்லையா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பள்ளிக்கூடங்களிலும், ஆசிரியர்களுக்கும் நெறைய ஆசிரியர்கள் ஒரு குழந்தை அப்படி இருந்துச்சுன்னா, இன்னமும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ஊ ஊர்லலாம் கிராமத்துப்புறம்லாம் இன்னமும் ஒரு குழந்தை அப்படின்னா வந்துட்டு அந்த பேர் வச்சு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் இப்படி பண்ற?
ஆசிரியர்களுக்கு இங்கே பல பாடங்கள் கற்பிக்க வேண்டியதாக இருக்குல்ல.
ஆ.
ஆண் பெண் சார்ந்த விஷயங்களை டிஸ்கிரிமினேஷன் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் இன்னமும் தீண்டாமை ஒரு பாவச்செயல்னு என்னுடைய முதல் பாடமே அதுதான். என் கிளாஸ்ல எந்த வகை தீண்டாமை?
அது எந்த வகை தீண்டாமையாக இருந்தாங்க.
அந்த முதல் தீண்டாமைனா என்னன்னு நான் சொல்லிக் குடுத்தேன் என் பிள்ளைங்களுக்கு. அது டீச்சர் அந்த தீண்டாமைய சந்திச்சு வந்திருக்கேன். சாதியாலோ, மதத்தாலோ, பாலினத்தாலோ, பாலீர்ப்பாலோ, உடலாலோ, நிறத்தாலோ எல்லாத்தாலயும் தீண்டாமைனா தீண்டாமை தான். அது ஒரு பாவச் செயல். அது ஒரு பெருங்குற்றம். அது மனித தன்மையற்ற செயல். அப்படின்னு என் பிள்ளைங்க இன்னைக்கு சொல்லிட்டு தான் கிளாஸ்ல உட்கார்றாங்க. அப்போ இந்த பாடத்த ஆசிரியர்களுக்கு கற்பிக்க வேண்டியிருக்கு. அரசியல் தலைவர்களுக்கு கற்பிக்க வேண்டியிருக்கு. ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சியா இருந்தாலும் சரி, அ மக்கள்கிட்ட ப வ மக்களோட கூட பணி செய்கிற எல்லாருக்கும் வந்துட்டு இது வந்து கற்பிக்கப்பட வேண்டிய ஒரு ஒண்ணா தான் நான் பார்க்கிறேன். அரசு அலுவலகங்கள்ல எப்படி ஒரு கண்ணியத்தோட எங்கள நடத்துறாங்க? எந்த மாரி நடத்துறாங்க? இல்ல பேங்க்ல நாங்க போனா எங்கள என்ன மாரி கண்ணியத்தோட நடத்துறாங்க? அப்ப எல்லாருக்கும் வந்துட்டு குயர பத்தின, அ திருநங்கை, திருநம்பிகள் பத்தின ஒரு விழிப்புணர்வு அவங்களுக்கு ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்துல அரசு இருக்குது. அதுக்கு எங்கள மாதிரியான ஆட்கள எடுத்து பயன்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இவ்வளோ நேரம் உங்களுக்கு பொன்னான நேரத்துக்கு பயன் நன்றி. Thank you.
நன்றி.